வணக்கம், பிரைஸ் the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ எப்போ அவரோட கூட நம்ம அப்பா கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. ஆமென். ஆனா நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கிறோம், உலகத்தை சார்ந்து தான் வாழணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னா, இப்போ மீன் எப்படி கடல் தண்ணியில உப்பு தண்ணியில தான் வாழ்ந்தாலும் நம்ம உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம். ஏன்னா அந்த உப்பை அந்த மீன் தன்னுடைய உடம்புல தன்னுடைய மாம்சத்துல அது ஏத்துக்கிறதே கிடையாது. அதே மாதிரிதான் உங்களுக்கு தாமரையை பத்தி தெரியும். தண்ணியில தான் இருந்தாலும் தண்ணி அந்த தாமரை இலையிலையோ அந்த தாமரை பூவுலையோ ஒட்டாது. அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் நம்ம உலகத்துல வாழ்ந்தாலும் சில வேண்டாத காரியங்களை நம்ம தள்ளிட்டு தேவனை சார்ந்து கர்த்தரை நம்பி வாழும்போது தான் நம்மளுக்கு ஜெயம் கிடைக்கும். நம்பிக்கை தரக்கூடிய மனுஷர்கள், ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய மனுஷர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க தான். நம்ம அவங்க பேச்சை நம்பினோம்னா படுகுழியில விழுந்து தொலைஞ்சு போக வேண்டியதுதான். அதனால நம்ம அவங்கள நம்பவே கூடாது. அப்படியே நம்ம அவங்கள நம்புற மாதிரி இருந்தாலும் நீங்க என்ன சொல்லணும், ஏசப்பா இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டு என்கிட்ட இப்படி பேசுறாங்க, இப்படி சொல்றாங்க, இப்படியெல்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. மனுஷன் முகத்தை பார்ப்பான், நீங்க இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து இருக்கிறதுனால அவர் உன் மனசுக்குள்ள உண்மையிலே என்னதான் இருக்குது, என்னை பத்தி அவர் என்னதான் பிளான் வச்சிருக்கிறாங்க, உண்மையிலே என்னை நல்லா தான் வாழ வைப்பாரா, உண்மையிலே எனக்கு நல்லது பண்ணதான் அவர் என் கூட ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு விரும்புறாரா, உண்மையிலே அவர் எனக்கு உதவி செய்ய தான் நினைக்கிறாரா, எனக்கு தெரியல ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்கு யாரெல்லாம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நான் இருக்கேன் நீ கவலைப்படாதேன்னு ஆயிரம் பொய்ய சொல்லி உங்களை அட்மையர் பண்றாங்களோ அவங்கள பத்தி நீங்க ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவர்கிட்ட சொல்லி அந்த ஆளுடைய அந்த பெண்ணோ ஆணோ அவங்கள பத்தி பேரை சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்பொழுது அப்போ ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றி அவங்க மனசை மாத்தி அவங்க நம்மளுக்கு செய்ய இருக்கிற அந்த தீங்குல இருந்து கர்த்தர் நம்மளை விடுதலை பண்ணி நமக்கு சமாதானத்தை கொடுத்து பாதுகாத்து கொள்வார். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அவங்க நம்மளை வாழ்க்கையை சீரழிச்சு நம்ம நிம்மதியை கெடுத்து பேரை கெடுத்து உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு சொல்ற மாதிரி மொத்தத்தையும் அபேஸ் பண்ணிடுவாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நித்திய ஜீவனே உனக்கு அளிப்பேன். அப்ப நித்திய ஜீவனுக்கு நேராய் நம்ம நடக்கும் பொழுதுதான் தேவனுடைய பாதுகாப்பு நம்ம மேல இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம வந்துட்டு இந்த உலக வாழ்க்கையில நிச்சயம் இல்லாத நிரந்தரம் இல்லாத டெம்பரவரி லைஃப் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம மண்ணுக்குள்ள போக தான் போறோம். நம்மளுடைய ஆவிய தேவன்கிட்ட போக தான் போகுது. நம்மளுடைய ஆத்மா வந்து ஜட்மெண்ட் டேஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்க போகுது. ஸோ அதனால இந்த நிச்சயம் இல்லாத நிரந்தரம் இல்லாத இந்த மாயையான போலியான இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். இன் பிட்வீன் அதுக்கு நடுவுல தேவனை தேடணும்னு நான் சொல்ல வரேன். நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் பேர், புகழ், செல்வாக்கு, பதவி, ஆசை, மோகம், இச்சை, அது இது எல்லாம். உடம்புல இருந்து உயிர் போனதுக்கு அப்புறமா நம்மளை எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியும் இல்ல? பாடி எப்போ எடுக்க போறீங்க, சாவை எப்போ எடுக்க போறீங்க, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா எடுங்கப்பா. எப்படியெல்லாம் நம்மளுக்கு பேர் வைக்கிறாங்க, நம்ம பேரை சொல்லியா கூப்பிடுறாங்க? ஒரு தலைவராகவே இருக்கட்டும், ஆக்டராகவே இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்ப தலைவரோ குடும்ப தலைவியோ யாராக இருந்தாலும் அவங்களோட பேரை சொல்லி அந்த உறவினர் கூட சொல்ல மாட்டாங்க. சொந்த பந்தங்கள் வந்த ஜனங்கள் கூட அவங்க அப்படி பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அவர் எப்போ எடுக்க போறீங்கன்னு, அந்த பிணத்தை எப்போ எடுக்க போறீங்க, டைம் ஆயிடுச்சு, எப்போ எடுக்க, சீக்கிரமா எடுங்க, பொழுது போய்கிட்டு இருக்குது இல்லை, இப்படிதான் சொல்லுவாங்க. எப்போ நம்மளை தூக்கி மண்ணில் போடலாம் அப்படின்னு தான் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதுக்கு பேர் என்ன? டெம்பரவரி லைஃப். எல்லாம் போலி மாயை, அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் நம்ம ஆண்டவருக்கு பிரியமா பரிசுத்தமா வாடுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ நம்ம தேவனை சார்ந்து கர்த்தரை நம்பி அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது அவர் நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராய் வழி நடத்துவார். ஓகே, அது மட்டும் இல்லாம நம்ம அவருக்கு பிரியமாய் உண்மையாய் நேர்மையாய் தாழ்மையாய் பரிசுத்தத்தோடு அன்போடு பாசத்தோடு நம்ம வாழும் பொழுது பல போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். காலத்து பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நீதிமான் எப்பேற்பட்ட துன்பத்தையும் சகிப்பான் அப்படின்னு வேதம் சொல்லுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா விடுவிக்கிற தேவன் நம்ம கூட இருக்கும்போது மலை போல இருக்கிற பிரச்சனையை கர்த்தர் பனி போல மாத்துவார். ஆமென். ஸோ அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நம்மளை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்து பாதுகாத்து வழி நடத்துறதுக்கு ஒரு தேவன், ஜீவனுள்ள தேவன் நம்ம கூடவே இருக்கிறாருன்னா நமக்கு என்ன கவலை? ஸோ நித்திய ஜீவனை நம்ம அடையிறதுக்கு நம்ம பிரயாசப்படணும். அவர் வழி காமிச்சிட்டாரு இல்லை, அந்த வழியில நம்ம போக வேண்டியதுதான். பேசாத தெய்வத்தை நம்பி நம்பி வாழ்க்கையை வீணடிச்சது போதும். ஸோ அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனு புத்திரனும் அல்ல. அவர் தேவன், கர்த்தர், திரியேக தேவன், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். திரியேக தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். ஆமென். அந்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களையும் ஜெயமான பாதையில பரிசுத்த வழியில நடத்துவார். ஆமென். எப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாறுவான். ஆமென். முயற்சி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Have a blessed day. God bless you. Bye.